விவசாயிகளுக்கு வணக்கம். இது வந்து 63 சிசி, 68 சிசி, 95 சிசி, 71 சிசி mini weeder வச்சவங்களுக்கு இந்த flat blade, flat size type blade, ஆள் உயரம் புல்லுந்தாலும் தூள் தூளாக வெட்டும். இந்த மிஷினில் மாட்டி ஓட்டுற மாதிரி இருந்தால் இந்த ஜே பிளேடு தான் ஒரிஜினலாக வரும். இந்த ஜே பிளேடுக்கு பதிலாக இதே விலைக்கு இது வந்து 2800 ரூபா செட்டு. இதே 2800 ரூபா செட்டுக்கு இந்த மாதிரி எல் பிளேடு தரோம். 2800 ரூபா தான். இதில் மாட்டி ஓட்டினீங்கன்னா புல்லு உயரமான புல்லு வந்து சிக்காமல் போகும், ஜே பிளேடில் சிக்கும். இந்த மாதிரி ஒரு கார்டு தருவோம். இது வந்து 250 ரூபா இந்த கார்டு. இந்த கார்டு வந்து இந்த முன்னாடி மாட்டிக்கணும். அப்படி இந்த இதில் மாட்டிக்கிட்டீங்கன்னா புல்லு வந்து விலைக்கு கொடுக்கும். விலைக்கு கொடுத்து அந்த புல்லு வந்து டைரெக்டாக வந்து இந்த வாயில சிக்காமல் ஓடும், நடுப்புல சிக்காது. இந்த கார்டு மாட்டி ஓட்டினா சிக்காது. தேவைப்படுற விவசாயிங்க கூப்பிடலாம். 2800 ரூபா பிளாட்டு பிளேடு நாங்களே தயார் பண்ணுறது. கார்டு வந்து 250 ரூபா. இதில் கீர் பாக்ஸில் இப்படி மாட்டி ஓட்டணும். ரைட்டு, தேவைப்படுற விவசாயிங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.